Hero Martin latest fake note detector தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன பணம் எண்ணும் இயந்திரம் ஸ்மார்ட் பில்லிங் மிஷின் மூலம் பில்லிங் வெரி ஈஸி.
விடுதலை படத்தை பொறுத்தவரை வந்து கம்யூனிஸ்டுகளும் சரி மற்றவர்களும் எதிர்க்க அவசியமற்ற படம் தான் அது. இந்த படத்தை வந்து ஒரு பெருவாரியாக கொண்டாடி இருக்கணும். எனது நண்பர் viduthalai 2 படம் பார்க்க போயிருக்காரு. அங்கே ரெண்டு பார்வையாளர்கள் பேசிக்கிறாங்க. நகைச்சுவைக்காக நம்ம சொல்லலை, இந்த தலைமுறையினுடைய புரிதல்ங்கிறது அவ்வளவுதான்.
எதுக்காக நம்ம கவர்மெண்ட்டை எதிர்த்து சண்டை போடுறான்?
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடின எல்லோரும் நம்முடைய முன்னெத்தியர் தான்.
வெற்றிமாறனே வந்து ஒரு நக்சலைட் தான். இன்றைய இளைஞர்களை எல்லாம் இந்த படம் நக்சலைட்டாக மாற்றுகிற முயற்சியை பண்ணுது. இது வந்து பெருமாள் வாத்தியாருடைய பயோகிராஃபி கிடையாது. அவர் எங்கேயுமே இது புலவர் கலிய பெருமாளுடைய கதை அப்படின்னு அவர் சொல்லவே கிடையாது. அப்படி ஒருவேளை சொல்லிட்டு நீங்கள் கேரளாவில் நடந்தது, மேற்கு வங்கத்தில் நடந்தது அள்ளி போட்டீங்கன்னா நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது.
எதை வச்சு உங்கள் அமைப்பால் அரசியல் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ ஆரம்பிச்சது இந்த பயம்.
பார்வையாளர் மத்தியில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதுக்கடுத்து வெற்றிமாறனுடைய நோக்கம் என்ன, என்ன நோக்கத்துக்காக இவர் படம் எடுத்தார். அப்புறம் 1000 கோடி வசூல் பண்ணணும், 2000 கோடி வசூல் பண்ணணுங்கிறது தானே நோக்கமாக இருக்கும். அப்படி ஒரு படத்தை எடுத்து அது வெற்றி அடைந்தது பிறகு நாம 100 கோடி சம்பளம் வாங்கணுங்கிறது தான் பல இயக்குனருடைய கனவாக இருக்குது. இப்படி வெற்றிமாறன் அந்த நோக்கத்தில் இந்த படத்தை எடுக்கலை. அவர் வந்து பிளேம் பண்ண நினைக்கிறது வந்து அரசு இயந்திரத்தை, அரசியல்வாதிகளை அல்ல.
ஓகே. அல்ல.
அதே நேரம் அறிவுள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள். இப்போ நீங்க இருக்கீங்க, இந்த சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்ப நீங்க புரிஞ்சுக்குவீங்க, ஆஹா இவனுடைய கல்பிரிட் வந்து இவங்க தானாங்கிறது உங்களுக்கு தெரியும்.
யார் தான்? ம்.
இந்த கே கேரக்டர் வந்து இளவரசன் கேரக்டர்னு சொன்னால் நீங்க கேள்வி கேட்கலாம், என்னங்க தமிழ் தேசியத்தை ஏன் நீங்க இருட்டடிப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கலாம்.
அ. ம்.
இங்க பார், என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்துருக்க.
பொதுவாகவே முதல்ல இங்க இருக்கிற தணிக்கை முறைகளை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். தணிக்கை விதிகள்னு தனியா இருக்கு, அதெல்லாம கைட்லைன்னே தனியா இருக்கு. ஒரு சிகரெட்டை குடிக்கிறான் அப்படின்னா பார்வையாளனுக்கு நாமளும் சிகரெட் குடிக்கலாமேன்னு தோணிடக்கூடாது. இந்த விதியை ஏன் சார் எந்த சென்சார் அதிகாரியும் பயன்படுத்தலை? இது பயன்படுத்தியிருந்தா இங்க ரஜினிகாந்தே வந்திருக்க முடியாது.
பயன்படுத்தினா.
இந்த விதிகள், இந்த கைட்லைனை தாண்டி அந்த தணிக்கை அதிகாரியுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புன்னு ஒன்று இருக்கு.
ம். விருப்பு இருக்கு.
அதுதான் முக்கியமான விஷயம். அந்த கேரக்டரை வந்து ஜீப்ல வந்து இவர் அந்தரத்துல தொங்க விட்டுட்டு அப்படியே இறங்கி போயிடுவார்.
ம்.
இப்ப படம் பார்க்குற ஒரு பார்வையாளர் என்ன நினைப்பான், இவங்க குதிச்சு தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு அவன் நினைச்சிட்டு போவான்.
இன்னொரு பக்கம் சூரி வந்து போய் சேர்ந்துட்டாரா? அவர் ஒரு விடுதலை போராளி.
ஆமா, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஜீப்பு பாத்தீங்கன்னா பல்ட்டி அடைச்சு பள்ளத்தாக்குல போய் இவனுங்கெல்லாம் செத்துட்டாங்கன்னு சில பேர் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படிதான் ஒரு படைப்புங்கிறதே இருக்கணும்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைத்திறன் ஆய்வாளர் வலைபேச்சு Bismi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
Viduthalai 2 வந்தது. வெற்றிமாறனுடைய எந்த ஒரு படமும் வந்து சந்திக்காத அளவுக்கு வந்து அதிக கலவையான விமர்சனமும் கூட எதிர்மறையான விமர்சனமும் கூட இந்த படங்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. என்னடான்னு போய் பார்த்தோம்னா வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளே வந்து இந்த படத்தை வந்து எதிர்க்கிற ஒரு தன்மை வந்து இப்போ வந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விடுதலை படத்தை பொறுத்தவரை வந்து கம்யூனிஸ்டுகளும் சரி மற்றவர்களும் எதிர்க்க அவசியமற்ற படம் தான் அது. இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே இந்த படத்தை வந்து ஒரு பெருவாரியாக கொண்டாடி இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று, இப்போ நம்மை போன்றவர்கள் viduthalai 2 படத்தை வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவாக அணுகுவதற்கு முக்கிய காரணமே இடதுசாரிகள் குறித்த வந்து ஒரு அறிவையும் புரிதலையும் இந்த படம் வந்து இன்றைய தலைமுறைக்கு கொண்டு சேர்க்குது அப்படிங்கிறது தான். ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் இடதுசாரி அரசியல் அப்படிங்கிறது இந்த தலைமுறைக்கெல்லாம் ஒரு அந்நியமான விஷயம்.
நீர்த்து போய்விட்டது.
சமீபத்தில் எனது நண்பர் viduthalai 2 படம் பார்க்க போயிருக்காரு. அங்கே ரெண்டு பார்வையாளர்கள் பேசிக்கிறாங்க, இந்த வர்க்கம்னெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா என்னான்னு கேட்டாங்களாம்.
என்ன
இது நகைச்சுவைக்காக நம்ம சொல்லலை, இந்த தலைமுறையினுடைய புரிதல்ங்கிறது அவ்வளவுதான். அப்போ இவர்களிடம் இடதுசாரிகளுடைய போராட்டத்தையும் தியாகத்தையும் அவர்களுடைய தீரத்தையும் கொண்டு சேர்க்கிற படம் வந்து viduthalai 2. அதனால் இப்போ நீங்கள் ஒரு வலதுசாரிகள், இப்போ அர்ஜுன் சம்பத் போன்ற அந்த இந்துத்துவ சக்திகள் இந்த படத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய எதிர்ப்பையும் அதனுடைய நோக்கத்தையும் நம்மால் புரிஞ்சிக்க முடியும்.
இடதுசாரிகள்
இப்போ சமீபத்தில் கூட ஒரு இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் வெற்றிமாறனே வந்து ஒரு நக்சலைட் தான், இது இந்த நக்சலைட்டுகளுக்கு ஆதரவான ஒரு பிரச்சார படமாக இருக்குது, இன்றைய இளைஞர்களை எல்லாம் இந்த படம் நக்சலைட்டாக மாற்றுகிற முயற்சியை பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க.
வழக்கை பதிவு பண்ணிருக்காங்க.
இப்போ அவர்கள் இந்த படத்தை எதிர்க்கிறத வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
புரிஞ்சிக்க முடியுது.
என்ன காரணம் அப்படின்னா இடதுசாரிகளுக்கு மக்களிடம் வந்து ஒரு பெருவாரியான ஆதரவு கிடைத்தால் இங்கே இந்துத்துவ சக்திகளுக்கு இந்த நாட்டில் இடமே கிடையாது. அதுதான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் இடதுசாரிகளுடைய அந்த வீழ்ச்சிக்கு பிறகுதான் இந்த இந்துத்துவ சக்திகளே இந்த அளவுக்கு அவங்க தலையெடுத்திருக்காங்க. அதனால் அவர்களுடைய அச்சத்தை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களே இந்த படத்தை எதிர்ப்பதை தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. ஒருவேளை அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டத்தை, கம்யூனிஸ்டுகள் குறித்த ஒரு படமாக இல்லாமல் இது வந்து வெவ்வேறு சம்பவங்களை தொட்டு போகிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நெருடலையும் கொடுத்துருக்கும், அதிர்ச்சியையும் கொடுத்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பார்வை இல்லை.
அதனால தான் அவர்கள் வந்து இந்த படத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. பட் அந்த விமர்சனத்தில் வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பல இடதுசாரிகள் வந்து இந்த படத்தை வந்து கொண்டாடுவதை நம்ம பார்க்க முடியுது.
எனக்கும் கூட
ஒரு சிலவர் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க.
எனக்கும் கூட அதுல உடன்பாடு இல்லை. ஆனா காது கொடுத்து கேட்கும்போது வந்து சொல்லுகின்ற ஒரு கருத்து சரியானதா இருக்கு. பல்வேறு இடங்களில் நடந்த பல்வேறு விடயங்களை ஒரு மனிதனை சுத்தி வந்து வெற்றிமாறன் வந்து காமிச்சிருப்பார். நம்மளுக்கு தெரியும், வரலாற்றை படிச்சவங்களுக்கு தெரியும். ஒண்ணு கேரளால நடந்த விஷயம், அந்த போலீஸ் கிட்ட கண்ணை கொடுத்து நீங்க சுடுங்கன்றதும், இன்னொரு பக்கம் வந்து பிரபாகரனுக்கு நடந்த விஷயமா இருக்கட்டும், இப்படி கோர்த்து இருக்கும். அதை ஒரு மனிதன் கிட்ட வந்து சித்தாந்தங்களை பிரிச்சு பேசிட்டார் எப்படின்ற ஒரு வாதத்தை இருக்கிறாங்க.
அதாவது முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுங்க, இது வந்து பெருமாள் வாத்தியாருடைய பயோகிராஃபி கிடையாது.
ஏத்துக்கலாமா?
ரைட்டா? எங்கேயாவது வெற்றிமாறன் சொல்லியிருக்காரா?
நிச்சயம் இல்லை.
கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா தங்கவேலு என்கிற தங்கம் எழுதிய ஒரு கதை, ஜெயமோகனுடைய கதை. இதை வந்து பேஸாக வச்சுக்கிட்டு வெற்றிமாறனுடைய இன்புட்லாம் போட்டு வந்து இந்த ஸ்கிரிப்டை அவர் பண்ணியிருக்காரு. அவர் எங்கேயுமே இது புலவர் கலிய பெருமாளுடைய கதை அப்படின்னு அவர் சொல்லவே கிடையாது. அப்படி ஒருவேளை சொல்லிட்டு நீங்கள் கேரளாவில் நடந்தது, மேற்கு வங்கத்தில் நடந்தது அள்ளி போட்டிங்கன்னா நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது. என்னங்க இது இப்படி சொல்லிட்டு நீங்கள் தப்பு தப்பாக சொல்லிடுறீங்களே, இது வந்து வரலாற்றை திரிக்கிற முயற்சி அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
சொல்றீங்களே, காட்டுறீங்களே, ம் ம்
ஆனால் வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா, அவர் இப்படி ஒரு கதை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு அது சார்ந்த பல்வேறு விஷயங்களை அது உள்ளார கொண்டாந்து வச்சிருக்காரு.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதில் மஞ்சு வாரியர் கதாபாத்திரம் இருக்கும்.
ம் கதாபாத்திரம் இருக்கும்.
அவங்க வந்து ஒரு பாப் கட்டிங் வெட்டிட்டு ஒரு பண்ணையார் மகளாக, ஒரு ஆலை முதலாளியுடைய மகளாக இருப்பாங்க.
பண்ணையனுடைய மகள்
இன்னும் சொல்லப்போனால் அந்த படம் பார்க்கும்போது எனக்கு தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரம் வந்து ஒரு பெரிய நெருடலை கொடுத்தது.
ம்
என்னன்னா இது என்னடா அது ஒரு சினிமாத்தனமாக இருக்கேங்கிற மாதிரி தோணுச்சு. கடைசியில் பார்த்தா அதுவும் கூட வந்து ஒரு உண்மை கதாபாத்திரம் தான்.
குறியீடா வச்சிருப்பாரு. ம்
அவங்க பேர் மணியம்மை அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு கதாபாத்திரம். அவங்கள இன்ஸ்பிரேஷனாக வச்சு இந்த கதாபாத்திரத்தை அவர் படைச்சிருக்காரு. ஆனால் இது எங்கேயுமே வெற்றிமாறன் வெளிப்படையாக சொல்லலை.
சொல்லிக்கல.
இவருடைய கதை தெரிந்தவர்களுக்கு தெரியும், இந்த கதாபாத்திரத்தை தான் இவர் இன்ஸ்பிரேஷனாக வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு புனைவை வச்சு இந்த கதாபாத்திரத்தை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்
அதனால இது வந்து நம்ம எப்பயுமே ஒரு பயோகிராஃபியாக இருக்கும்போது தான் நீங்கள் வந்து இந்த மாதிரியான கேள்வியை கேட்கலாம். ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சோழகர் தொட்டின்னு ஒரு கதை இருக்குது, ஒரு புத்தகம் இருக்குது.
ம் ம்
அதில் உள்ள பல்வேறு சம்பவங்கள் அது உள்ளார இருக்கும். இன்னும் வெவ்வேறு இடங்களில் நடந்த சம்பவங்கள் எல்லாமே அது உள்ளார காட்சிகளாக இருக்கும். அதனால இந்த விமர்சனம் இந்த படம் குறித்து தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் பார்வையாளர் மத்தியில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதுக்கடுத்து வெற்றிமாறனுடைய நோக்கம் என்ன, என்ன நோக்கத்துக்காக இவர் படம் எடுத்தார். பொதுவாகவே சினிமா படம் எடுக்கிற இயக்குநர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? மொதல் நாள் நம்ம வந்து 100 கோடி வசூல் பண்ணணும், அப்புறம் 1000 கோடி வசூல் பண்ணணும், 2000 கோடி வசூல் பண்ணணுங்கிறது தானே நோக்கமாக இருக்கும். அப்படி ஒரு படத்தை எடுத்து அது வெற்றி அடைந்தது பிறகு நாம 100 கோடி சம்பளம் வாங்கணுங்கிறது தான் பல இயக்குநருடைய கனவாக இருக்குது. வெற்றிமாறன் அந்த நோக்கத்தில் இந்த படத்தை எடுக்கலை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு உயரிய நோக்கத்தோடு இந்த படத்தை எடுத்தார். அதில் அவர் வெற்றி அடைந்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் இந்த கதைகளை பேசும்போது வந்து கம்யூனிசத்தை வந்து பேசுனீங்க. ஒரு பக்கம் வந்து திராவிடத்தையும் கூட கருப்பு சிவப்பு கொடி இல்லைன்னா வந்து இங்க எதுவுமே நடந்திருக்காதுன்னு வந்து கேள்விக்குறியா வச்சிங்க. அதுவும் கூட பேசப்பட்டது. ஏன் தமிழ் தேசியத்தை வந்து பேசவே இல்லை? நீங்கள் காட்டக்கூடிய தமிழரசன் அந்த கேகேன்ற கதாபாத்திரம் தமிழரசனுடைய கதாபாத்திரம், இன்னொரு பக்கம் புலவர் கலியபெருமானுடைய கதாபாத்திரம் தான் காமிக்கிறோம்னு நம்ம ஏத்துக்கிறோம். அவர் இரண்டாவதாக வந்தது வந்து தமிழ் தேசியத்துக்கு தான் இறுதி காலகட்டத்தில் வந்தார். ஏன் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க தமிழ் தேசியவாதிகள். இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு படைப்பாளியுடைய சுதந்திரம்.
ம்.
நம்ம வந்து எது நமக்கு தேவை எது தேவையில்லைங்கிறது அவரும் அந்த கதையும் தான் முடிவு பண்ணணும். ஸோ அந்த அடிப்படையில் தமிழ் தேசியம் வந்து இதில் தேவையில்லைன்னு அவர் நினச்சிருக்கலாம்.
ம்.
என்ன இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கே கே கதாபாத்திரம் வந்து இளவரசன் கேரக்டரே கிடையாது.
ம். ம். ம்.
அது பார்த்தீங்கன்னா பி சீனிவாசராவுடைய கதாபாத்திரம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவலே இருக்குது.
ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது நாம ஒரு கதாபாத்திரத்தை இவர்தான்னு கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இப்படி ஒரு கேள்வியை எழுப்புறது சரியில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே இந்த கதாபாத்திரம் இவருடைய இன்ஸ்பிரேஷனில் வந்தது, இந்த கதாபாத்திரம் இவருடைய இன்ஸ்பிரேஷனில் வந்ததுன்னு வெற்றிமாறனாக வாயை திறந்து சொல்லாதவரை இப்போ நம்ம அப்படி ஒரு அடையாளம் படுத்திக்கிட்டு இந்த மாதிரி கேள்விகளை எழுப்புவது வந்து சரியில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இப்போ நீங்கள் அது இளவரசனுங்கிறீங்க, இப்போ நான் வந்து பிஎஸ்ஆர்னு சொல்கிறேன்.
ம்.
அது கூட பார்த்தீங்கன்னா இப்போ நாம் கேள்விப்பட்ட விஷயத்தை வச்சு நான் இதுதான்னு நான் சொல்ல வர்றேன்.
ம். ம். ம்.
அதுவும் கூட சரியான்னு எனக்கு தெரியாது. வெற்றிமாறன் தான் அதை வந்து அவர் தான் தெளிவுபடுத்தணும்.
அவர் சொன்னாதான் யார் யாருக்கு என்ன விசாரணை தெரியும்.
அவர் வந்து தெளிவுபடுத்திய பிறகு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கே கே கேரக்டர் வந்து இளவரசன் கேரக்டர்னு சொன்னால் நீங்கள் கேள்வி கேட்கலாம், என்னங்க தமிழ் தேசியத்தை ஏன் நீங்கள் இருட்டடிப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கலாம்.
ம். ஆ. ம். ம். ம்.
அது வந்து இந்த கட்டத்தில் அது அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே இது தமிழ் தேசியத்தை பிரச்சாரம் பண்ணுகிற படம் கிடையாது.
ம். ம்.
அன்றைக்கு இருந்த அந்த பண்ணையார்கள் உடைய சர்வாதிகாரம் வந்து மேலோங்கி இருந்த காலகட்டத்தில் சிவப்பும் கருப்பும் தான் ரோல் பண்ணியது.
ம். ம்.
அதைத்தான் அவங்க காட்டியிருக்காங்க.
ம். இன்னொரு பக்கம் இந்த படமுடைய தணிக்கை சான்றிதழ் மேல ரொம்ப பெரிய ஒரு காட்டத்தை தெரிவித்திருக்காங்க. ஏன் கம்யூனிஸ்ட கொடிகளை வந்து காட்டல? இதே கேரளா படங்களுக்கு அவ்வளவு புரட்சிகரமான படங்களுக்கு வருது, கம்யூனிஸ்ட் கட்சிகளை வந்து காமிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. ஜிப்சி படத்தை எடுத்தீங்கன்னா கூட அதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வருது. இந்த படத்துக்கு ஏன் தடை விதிச்சாங்கன்னு தாக்கம் சொன்னாங்க. உங்கள் பார்வை எப்படி?
இல்லை, பொதுவாகவே முதல்ல இங்கே இருக்கிற தணிக்கை முறைகளை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்படி புரிஞ்சாதான் அவர்கள் மீது நம்ம வந்து விமர்சனத்தையே வைக்க முடியும்.
ம்.
இங்கே என்னென்னா தணிக்கை சட்டம்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அதாவது தணிக்கையில் வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைட்லைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
நான் வந்து சில வருடங்களுக்கு முன்பு ராஜுன்னு பேர், ராஜு அல்லது ராமு, ஒரு சென்னை மண்டல தணிக்கை அதிகாரியாக இருந்தார்.
ம்.
அவரோட நான் வந்து ஒரு நேர்காணல் நடத்தினேன். அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம், ஒரு நீண்ட நேரம், ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே நான் அவரோட பேசியிருப்பேன்.
ஓகே.
அப்போ தான் அந்த தணிக்கை குறித்து பல விஷயங்கள் எனக்கே தெரியும்.
ஓகே. ஓகே.
அப்போ அவர் சொன்னார், தணிக்கை விதிகள்னு தனியாக இருக்குது, அதெல்லாமல் கைட்லைன்னே தனியாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அவர் சின்ன உதாரணம் சொல்கிறேன். தணிக்கை விதியாக என்ன இருக்குது அப்படின்னா, சிகரெட் போன்ற அந்த லாகிரி வஸ்துக்களை, போதை வஸ்துக்களை நீங்கள் வந்து கிளாமரைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒருத்தர்.
ம். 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 ஓகே.
அதாவது என்னென்னா, அங்கே ஒரு கதாபாத்திரம் ஒரு சிகரெட்டை குடிக்கிறான் அப்படின்னா பார்வையாளனுக்கு நாமளும் சிகரெட் குடிக்கலாமேன்னு தோணிடக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து அதுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுங்கிறது வந்து தணிக்கை விதியில் இருக்குது.
ஒரு கவர்ச்சி பொருளை காமிச்சிடக்கூடாது. ஓகே. ம். ம்.
அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த விதியை ஏன் சார் எந்த சென்சார் அதிகாரியும் பயன்படுத்தலை, இதை வந்து நீங்கள் ஸ்ட்ரிக்டாக பயன்படுத்தியிருந்தா இங்கே ரஜினிகாந்தே வந்திருக்க முடியாது.
ம். பயன்படுத்தின. ம்.
ரஜினிகாந்துடைய ஆரம்ப கால ரசிகர்களிடம் அவர் ஏற்படுத்திய தாக்கமும் ஈர்ப்பும் என்னன்னா, அவர் சிகரெட்டை தூக்கி போட்டு குடிப்பார், புகையை வந்து சுருள் சுருளாக விடுவார்.
ம். தாக்கமே அதுதான்.
அதை பார்த்து தான் போன தலைமுறை இளைஞர்கள் பல பேர் சிகரெட் பழக்கத்துக்கே வந்தாங்க.
இப்போது போய் கடன் என்று கூட அப்படிதான் தலைவாவை கூப்பிடுறாங்க.
அப்போ நீங்கள் வந்து இந்த விதிகளை வந்து நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணவே இல்லைன்னு கேட்டால் அப்போ அதுக்கு வந்து அவர்கிட்ட பதில் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் பெண்ணினுடைய
ஓகே.
அங்கங்களை நீங்கள் வந்து கிளாமரைஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
முக்கியமாக அதில் ஒரு வரியே இருந்துச்சு, பெண்ணின் மார்பு குலுங்குவது போன்ற ஷார்ட்டை வந்து நீங்கள் அனுமதிக்கக்கூடாது.
ம்.
இப்போ நான் கேட்டேன், பெண்ணின் மார்பு குலுங்காத தமிழ் சினிமா இருக்கா?
ம்.
அப்போ நீங்கள் பாருங்கள், சட்டம் ஒன்று இருக்குது, கைட்லைன் இருக்குது. ஆனால் இவர்கள் ரெண்டையுமே மதிக்காமல் இவர்களுடைய விருப்பப்படி பார்த்தீங்கன்னா பல படங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க.
பின்பற்றுவதில்லை. ம்.
அதுக்கு அப்புறம் உள்ள முக்கிய விஷயம் என்னன்னா, இந்த விதிகள் இந்த கைட்லைனை தாண்டி அந்த தணிக்கை அதிகாரியுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புன்னு ஒன்று இருக்குது.
ம். விருப்ப இருக்கு.
அதுதான் முக்கியமான விஷயம்.
ம்.
இப்போ சமீபத்தில் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
தேயில ஆரம்பிக்கிற ஒரு கெட்ட வார்த்தை, தமிழ்நாடு முழுக்க புழங்கப்படுகிற வார்த்தை பல தமிழ் சினிமாக்களில் வந்திருக்கு.
ம். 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 பயன்படுத்தப்படுகிறது.
பாலாவுடைய வணங்கான் படத்தில் அந்த வார்த்தை இருக்குது. என்ன காரணம்னா, ஒருவன் செய்யக்கூடாத ஒரு தப்பு அல்ல, ஒரு கொடூரமான செயலை செய்யும் போது அவனை பனிஷ் பண்ணுற இவர் ஒருத்தவங்க வந்து அதை பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். திட்டுவதற்கு. ம்.
இப்போ அந்த அதிகாரி என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த வசனத்தை கட் பண்ணுறாரு.
ஓகே.
ஏன் கட் பண்ணுறீங்க? தப்பு பண்ணது இவன், நீங்கள் எதுக்கு அவங்க அம்மாவை திட்டுறீங்க அப்படின்னு இவர் கேட்குறாரு. ஆனால் இந்த அதிகாரி தான் இப்படி கேட்குறாரு.
ம்.
ஆனால் இதுக்கு முன்னே அந்த இடத்துல இருந்த பல அதிகாரிகள் அந்த வார்த்தையை வந்து ஏதோ ஒரு தேசிய கீதத்தின் ஒரு வார்த்தை மாதிரி நினச்சலாம் அவங்க வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஸோ இதன் மூலம் என்னன்னா, அங்கே இருக்கிறவங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புங்கிறது இப்போ இருக்கிற அந்த தணிக்கை அதிகாரிக்கு விடுதலை படத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் மீது தனிப்பட்ட முறையிலேயே விருப்பம் இல்லை, அல்லது இடதுசாரிகள் மீது அவருக்கு ஒரு கடும் கோபம், காழ்ப்புணர்ச்சி எதுவும் இருக்கா அப்படின்னு தெரியல.
விருப்பு வெறுப்புகள் இருக்கு. ம். ம். ம்.
ஏன்னா இந்த படம் வந்து ஒரு அரசுக்கு
எதிரான படம். ம்.
எதிரான படம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
ம்.
ஆனால் அந்த அரசுங்கிற வார்த்தையை கூட அவங்க பயன்படுத்த விடலை.
இருக்கக்கூடாது அப்படின்றது.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்னு சொல்ற வார்த்தையே அவங்க கட் பண்ணாங்க, புரியுதா இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி அதில் இருக்கிறவர்களுடைய மனநிலையும் சேர்ந்து தான் அந்த தணிக்கை சான்றிதழ் கொடுக்கறதுல வந்து எதிரொலிக்குது.
ம். ம். இன்னொரு பக்கம் இந்த படத்துல வந்து டப்பிங் சரியில்லை, விஜய் சேதுபதியுடைய வாய்ஸ் வந்து நிறைய இடத்துல இருந்து டெக்னிக்கல் ஃபால்ட்டா சொல்ல ஆரம்பிச்சாங்க சார். அதை பத்தின உங்களுக்கு
உண்மைதான், அது எனக்கும் அது தோணுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஒருவேளை நமக்கு தான் தோணுதாங்கிற சந்தேகமே எனக்கு வந்தது.
ஆ. ம்.
அதுல என்ன நடந்திருக்குன்னு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியுடைய ஸ்டோரி டெல்லிங், அவர் தான் ஒரு கடிதம், அவர் தான் கதை சொல்லி இந்த படத்துல ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கதாபாத்திரம் கதை சொல்ல ஆரம்பிச்சிடும், ரைட்டா?
ஓகே. ஆமா, அவர் தான் கதை சொல்லுவரா இருப்பாரு. ம். ம். ம்.
அப்புறம் அப்படி கதை சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தில் அந்த கதாபாத்திரங்கள் பேசிக்கிட்டும் இருப்பாங்க.
ம்.
அப்ப இந்த லிப்பு வந்து கதை சொல்லியா இருக்கிற விஜய் சேதுபதிக்கான லிப்பா, இல்லை இங்க பேசிக்கிட்டு இருக்காரு இவங்களுடைய லிப்பான்னு நமக்கே ஒரு குழப்பம் வரும்.
சூரிக்கானா? ம்.
அந்த மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் இவர் வந்து இதை நீண்ட காலமாக இந்த படத்தை எடுத்தார். நீங்கள் எப்பயுமே ஒரு விஷயம் தெரியும், இன்னைக்கு நம்ம ஒரு சிறுகதை எழுதுவோம், நமக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும், நம்ம பாட்டுக்கு ஆகா சூப்பர்ரான்ட்டு ஆனந்த விகடனுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம்.
ம். ம். அத மறுநாள் வாசிக்கும் போது
6 மாதம் கழிச்சு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மொக்க கதையை அனுப்பணும்னு நமக்கு தோணும். கிட்டத்தட்ட இந்த சிக்கல் வந்து வெற்றிமாறனுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வெற்றிமாறனுக்கு கூட இருக்கு.
ஏன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எடிட்டிங்லையும் டப்பிங்லையும் பார்க்கும்போது அடடா இந்த இடத்துல இந்த வசனத்தை நம்ம சேர்க்க மறந்துட்டோமே, இந்த இடத்துல இந்த வசனத்தை பேச வைக்க மறந்துட்டோமேன்னு தோணி சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க, லிப்பு இல்லாமையே கூட அந்த டயலாக்களை எல்லாம் போடுவாங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதாவது ஒரு கதாபாத்திரம் நேரடியாக கேமராவை பார்வையாளனை பார்க்கும்போது என்ன லிப்போ அதை தான் நீங்கள் போட முடியும்.
ம். ம். ஆமா.
அதே கதாபாத்திரம் ப்ரொஃபைலாக வேற பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் லிப் சிங்க் ஆகாமல் என்ன வேணாலும் போட முடியும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான முயற்சியில கூட இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ஓகே. இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம்னா வந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்கிற காலகட்டம் வந்து நம்மளுக்கு தெரியும், கலிபெருமலை வாசல் தெரியும், 60ல இருந்து 70 இந்த காலகட்டம் தான். அப்போது இவர்கள் காலத்தை சொல்லலாம் பரவாயில்ல, யார் ஆண்டதுன்ற ஒரு விஷயத்தை சொல்லிருக்கலாம், இல்ல வருஷத்தை வந்து சொல்லியிருக்கலாம். ஏன் வந்து அதை வெற்றிமாறன் சொல்ல தயங்கினார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இல்லை, அதாவது அவர் வந்து பிளேம் பண்ண நினைக்கிறது வந்து அரசு இயந்திரத்தை, அரசியல்வாதிகளை அல்ல.
ஓகே. அல்ல.
அதை முதல்ல புரிஞ்சுங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கணும் அப்படின்னா அதிமுக ஆண்டாலும் சரி திமுக ஆண்டாலும் சரி, உண்மையில் ஆள்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரசு அதிகாரி, அரசு இயந்திரம் தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணும்.
திமுக ஆண்டாலும் சரி இயந்திரம் தான்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து ஒரு ஊழல்வாதிகளாக இருக்கும் பட்சம் இந்த ஊழலை இவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவர்களாகவும் இவங்க தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு நிலக்கரி மின் வாரியத்துக்கு தேவைப்படுது அப்படின்னா இவர்களே அந்த அமைச்சர்கிட்ட போய், சார் நம்ம நிலக்கரி வந்து இங்கே வாங்க வேணாம், நம்ம அங்கே வாங்குவோம், அங்கே வாங்கினா தான் இவ்வளவு கமிஷன் கிடைக்கும், அதில் உங்களுக்கு இவ்வளவு எனக்கு இவ்வளவுங்கிற தொழில் வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுப்பதே இந்த அரசு அதிகாரிகள் தான். அப்படி இருக்கும்போது வெற்றிமாறன் பிளேம் பண்ண நினைச்சது அரசு இயந்திரம், அரசு மக்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் செயல்படுது அப்படின்னு அவர் காட்ட முற்பட்டிருக்காரு.
ம்.
அதனால தான் அரசியல்வாதிங்கிறதே தவிர்த்துட்டார். இதில் இன்னொன்று கூட நாங்கள் வெற்றிமாறனுடைய அது வந்து ஒரு புத்திசாலித்தனமாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு இந்த படத்தில் ஒரு அரசியல்வாதி வருவார். அவர் யார் அப்படின்னா இளவரசு, ரைட்டா?
இளவரசர் ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் வேற.
ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்.
அமைச்சர்.
நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த காட்சி பகலில் நடந்திருந்தால் அந்த அமைச்சர் வந்து என்ன கரவேட்டி கட்டி வந்திருப்பாருங்கிறத நீங்களும் பார்த்துருக்கலாம், நானும் பார்த்துருக்கலாம்.
ம். தெரிஞ்சிருக்கும்.
ஆனா அப்படி ஒரு சிக்கல் வரக்கூடாதுங்கிறதுனால இந்த சம்பவங்கள் எல்லாமே ராத்திரில நடக்கிறதா வந்து இவர் பிளான் பண்ணியிருப்பாரு.
ம், ம்.
அப்ப பாத்தீங்கன்னா இவர் வீட்டுல தூங்குனவர் அப்படி லுங்கியோட கிளம்பி வந்திருப்பாரு. அப்ப உங்களால பாத்தீங்கன்னா கணிக்கவே முடியாது, இவர் திமுக அமைச்சரா அதிமுக அமைச்சரா அப்படின்னு உங்களால கணிக்கவே முடியாது.
அதிமுக அமைச்சர். ம்.
அப்படி ஒருவேளை என்ன இவருக்கு வந்து ஒரு கலரை கொடுத்திருந்தாருன்னு வச்சுங்களேன். இப்ப உதாரணத்துக்கு கற்பனையா தமிழ் சினிமாவில் சில அரசியல் கட்சிகளுக்கான கலர்லாம் இருக்கும்.
ம். ம். தருவாங்க.
பிங்க் கலர்ல இந்த மாதிரிலாம் ஊதா கலர், நீல கலர் அப்படி போட்டிருந்தீங்கன்னா அந்த மொத்த படமே உங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு படமா அது மாறி இருக்கும்.
ம். ம். நீல கலர் அந்த மாதிரிலாம். ம். மாறி இருக்கும்.
அதே நேரம் நான் வந்து உள்ளதை உள்ளபடி சொல்றேன்பா அப்படின்ட்டு அவருக்கு ஒரு அதிமுக கரவேட்டியை போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க வந்து பெரிய அளவில் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த படத்துக்கே பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருப்பாங்க.
ம். ஓகே.
ஒருவேளை இல்லை இது திமுக ஆட்சியில் நடந்தது அப்படின்னு ஒரு கருப்பு சிவப்பு கரவேட்டியை கட்டி விட்டுருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காது.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லை, திமுக அரசு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே அனுமதிச்சிருக்காது.
ம்.
ஸோ இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்கு. நம் கேள்வி என்னன்னா, இது அதிமுகவா திமுகவா என்பதை விட இந்த அரசு இயந்திரம் என்ன மாதிரி இருக்காங்க, மக்களுக்கு எதிராக அவங்க எப்படியெல்லாம் திட்டமிடுகிறார்கள், அவர்கள் நினைத்தது தான் பத்திரிகையில செய்தியா வருது, அவர்கள் நினைத்துவாறு தான் எல்லாமே நடக்கிறது, காவல்துறை உட்பட எல்லாவற்றையும் இவர்கள் தான் ஆட்டி படைக்கிறார்கள்ங்கிற ஒரு உண்மையை நம்ம கிட்ட அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
இதற்கு எதற்கு நமக்கு வந்து கரை வேஷ்டியும் கலரும் நமக்கு எதுக்கு? அதே நேரம் அறிவுள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள். இப்ப நீங்க இருக்கீங்க, இந்த சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், அப்ப நீங்க புரிஞ்சுக்குவீங்க, ஆஹா இவனுடைய கல்பிரிட் வந்து இவங்க தானாங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம். யார் தான்? ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியால போய் இந்த கதை இந்த காலகட்டத்தில் நடந்தது அப்படின்னு ஒருத்தர் பதிவு போட்டாருன்னா அது வைரலாகி அந்த மக்கள்கிட்ட வந்து அந்த காலகட்டத்தையும் அந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல் கட்சி எதுங்கிறதையும் கொண்டு போய் சேர்த்துடும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி இந்த அமைச்சர் பத்தி நான் சொன்னேன்ல, அப்போ அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர பாசிட்டிவா பேசும்.
ம்.
என்ன மாதிரி ஒருத்தன் வந்து தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்த போட்டு தான் நீ இந்த இடத்துல இருக்க, படிக்காதவன் தலை வச்சதுனால தான் நீ இந்த இடத்துல இருக்க அப்படின்னு சொல்லும்.
படிக்காதவன் தலை வச்சதுனால தலை வச்சனால படிச்சு நீங்க உட்காந்துருக்க.
அப்போ என்ன, அடடா இவர் தான் நம்மளுடைய அமைச்சர், நம்ம புலகாங்கிதப்படுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கேரக்டர் எப்படி மாறும், புரியுதா இல்லையா?
ம். ம். ம்.
அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் விஷயத்தை உள்வாங்கிக்கோங்க. கடந்த காலங்களில் இவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
இன்னொன்று, எல்லா விஷயங்களுமே வந்து நீங்க நேரடியாக பட்டவர்த்தனமாக சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ஓகே.
நீங்க பார்வையாளன் சிந்திப்பதற்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் சிறுகதைகள்லேயே பார்த்தீங்கன்னா ஆஃப் வே எண்டுன்னே இருக்கு. இந்த இடத்துல கதையை முடிக்காம என்ன ஒரு ஆஃப் எண்டில் கதையை முடிச்சிருவாங்க, பாக்கிய பார்வையாளன் டிசைட் பண்ணிக்குவான்.
ம். ம். அவங்களே நிர்ணயிச்சுப்பாங்க.
நீங்க பார்த்தீங்கன்னா விடுதலையினுடைய கிளைமாக்ஸே எடுத்துங்க, அந்த கேரக்டரை வந்து ஜீப்பில் வந்து இவர் அந்தரத்தில் தொங்க விட்டுட்டு அப்படியே இறங்கி போயிடுவார்.
ம். ம். ம்.
இப்போ படம் பார்க்குற ஒரு பார்வையாளன் என்ன நினைப்பான், இவங்க குதிச்சு தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு அவன் நினைச்சிட்டு போவான்.
இன்னொரு பக்கம் சூரி வந்து போய் சேர்ந்துட்டாரா?
ஆமா, அது ஒரு பக்கம்.
அவர்
இன்னொரு பக்கம் இந்த ஜீப்பு பாத்தீங்கன்னா பல்ட்டி அடைச்சு பள்ளத்தாக்குல போய் இவனுங்கெல்லாம் செத்துட்டாங்கன்னு சில பேர் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படிதான் ஒரு படைப்புங்கிறதே இருக்கணும். பார்வையாளன் திரையரங்கை விட்டு வெளியான பிறகும் அந்த படைப்பு, அந்த படம் குறித்து ஒருத்தன் யோசிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான முடிவுகளும் காட்சிகளும் ரொம்ப தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் சில தற்கொலைகளை எப்போதும் வந்து வெற்றிமாறன் விமர்சிப்பதை போல வெற்றிமாறனை வந்து நேரடியாக கருத்தியல் ரீதியில் சொல்லணும்னா தோல்வி மாறா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு மீம் ரொம்ப ஃபன்னா இருந்தது. என்ன போட்டிருந்தாங்கன்னா, வர்க்க பேதமை பத்தி பேசுற நீங்க வெற்றிமாறனுக்கு 16 கோடி, விஜய் சேதுபதிக்கு வந்து 10 கோடி, இங்க பாத்தீங்கன்னா வந்து அந்த பெண் நடிகருக்கு வந்து வெறும் 1 கோடி கொடுத்துருக்கீங்க, நீங்களாம் வர்க்க பேதத்தை பத்தி பேசலாமா அப்படின்னு ஒரு மீம் போட்டு வச்சிருக்காங்க. அது அவ்வளோ ஷேர் ஆகுது சார். இதை பத்தின உங்க கருத்து என்ன?
அல்ல, இது வந்து ஒரு முட்டாள்தனமான கேள்வி, ஒரு அபத்தமான பதிவாக தான் நான் பார்க்குறேன். முதல்ல தெரிஞ்சுக்க, சினிமா என்பது வந்து ஒரு வணிகம். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு சினிமாங்கிறது ஒரு சூதாட்டமாக மாறிடுச்சு. அதுதான் உண்மை. இங்கே என்ன அப்படின்னா, இந்த சூதாட்ட களத்தில் இருந்து கொண்டு ஒருவர் மக்களுக்கான அரசியலை, மக்களுக்கான சினிமாவை எடுக்கிறார் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அப்படிதான் நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு வெற்றிமாறன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கிறாரு, அதனால வந்து இந்த படத்துக்கு இவர் சம்பளம் வாங்கக்கூடாது, வெறும் பழைய சோத்தை சாப்பிட்டுட்டு இவர் இந்த படத்தை எடுத்து கொடுக்கணும்னு ஒருத்தன் கேட்குறான்னா அவனை விட ஒரு அடிமுட்டாள் வேற யாருமே இருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனா இயக்குனராக வெற்றிமாறன் மீது நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்கு, அதுல எந்த மாற்றமே இல்லை. சமீபத்தில் விடுதலை விழாவில் அவர் வந்து உதவி இயக்குனர் நம்ம பார்த்தோம், நம்ம பேசியிருக்கோம்.
கோவப்பட்டது நம்மளும் கூட பேசியிருந்தோம்,
அது அல்லாம பாத்தீங்கன்னா ஒரு 4 கோடியில ஆரம்பிக்கப்பட்ட படத்தை ஒரு 40 கோடியில இழுத்து விடுறது, ஒரு படத்தை பாத்தீங்கன்னா வருட கணக்கில் எடுப்பது, இந்த மாதிரி அதான் நான் என்ன சொல்றேன், வெற்றிமாறன் ஹேட்டர்ஸ்க்கே நான் டிப்ஸ் தர்றேன்.
பட்ஜெட் அதிகமா போனது, குறிப்பிட்ட கால அளவுல கொடுக்கல, இல்ல விமர்சனம் வைக்கலாம்.
நீங்க வெற்றிமாறனை விமர்சனம் பண்ணணும்னா இந்த ஆஸ்பெக்ட்ல நீங்க அவரை விமர்சனம் பண்ணுங்க, அது நியாயமான விமர்சனமா இருக்கும். அதை விட்டு அவருடைய படைப்பை வைத்து நீங்க அவரை எல்லாம் சிறுமைப்படுத்தாதீங்க. இது வந்து ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்திலும் இப்படிப்பட்ட படத்தை எடுக்கணும்னு நினைச்சார்ல, அதுக்கு வந்து உண்மையிலேயே நாம தலை வணங்கணும்.
எனக்கு நினைச்சிருந்தா கமர்ஷியல் படம் போயிருக்கல.
இப்போ உதாரணத்துக்கு கண்டிப்பா இப்போ ஒரு எல்ரெட் குமார்னு ஒருத்தர் வெற்றிமாறனை தேடி வந்து, சார் நம்ம இடதுசாரிகளை பத்தி படம் எடுத்து இந்த மக்களுக்கெல்லாம் அவர்களுடைய கொள்கைகளையும் தியாகத்தையும் சொல்லணும், அப்படி ஒரு படம் எடுத்து கொடுங்கன்னா அவர் வீட்டுக்கு போயிருப்பாரு.
நிச்சயம் இல்லை.
அப்படியெல்லாம் கிடையாது. சார் நான் சில கோடி போடுறேன், எனக்கு பல கோடி வருமானம் வரும்னா அப்படி ஒரு படத்தை எடுத்து கொடுங்கன்னு தானே அவர் போயிருப்பாரு. அப்படிப்பட்ட வியாபாரத்திலும் ஸோ இப்படி ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறார் பாருங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அப்படித்தான் நம்ம வெற்றிமாறனை பார்க்கணும்.
கருத்துக்களை பகிர்ந்தும் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.